பியூட்டிஃபுல்லான உடம்பு மனசாக மாறிடும். செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை மிக அருமையாக இருக்கும். நீங்கள் என்ன ஆல்ரெடி ஒரு இலக்கில் போயிட்டு இருக்கிறீங்களோ அதே இலக்கில் நீங்கள் தொடர்ந்து அழகாக டிராவல் பண்ணலாம். அப்போ பணம் வருது, அந்தஸ்து வருது, மரியாதை வருது, வீட்டில் திருமணங்கள் நடக்கலாம். நல்லவனோட மட்டும் பழகுங்க. உங்களை உங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் மொத்த பிரபஞ்சம் உங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், இது மிகச்சிறந்த வாழ்க்கை. எனக்கு நம்பிக்கை இருக்கு. துலா ராசிக்காரர்கள் ஒண்டர் செய்ய போறாங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து ஒரு பியூட்டிஃபுல் பார்க்லேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இது துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுனத்துக்கு போறார். அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து மிதுனத்திலே இருந்துட்டு கடகத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் போயிட்டு வர்றார். இந்த ஒரு வருட காலம் துலா ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. ஒரு வருஷங்கள் வந்து ஜென்ரலாக ஒரு ப்ரிடிக்ஷன் தர முடியாது. இதுல வந்து ஒரு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல அப்படி மிதுன ராசியில நேராக வேகமா பாஸ் ஆகி குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசியில் இருப்பார். இந்த ட்ரிப் என்ன பண்றாரு, ஐந்து மாதங்கள் ஏழு நாட்கள் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் அப்படியே மிதுனத்தை கிராஸ் பண்ணி கடகத்துக்குள்ள போயிடுறாரு. உங்களுடைய பத்தாம் வீட்டு பத்தாம் வீட்டுல நாற்பத்தெட்டு நாள் மட்டும் தான் இருக்காரு. இருபத்தி நான்கு நாள் கழிச்சு வக்கரமாயிருவாரு. அது லெவன்த் நவம்பர். அங்க பத்தாம் வீட்டுக்கு போறது பதினெட்டு அக்டோபர். திரும்ப அஞ்சு டிசம்பர்ல நாற்பத்தி எட்டு நாள் திரும்ப மிதுன ராசியில வக்கரமா திரும்பி வந்து வந்து சேர்றார். அந்த நாற்பத்தி எட்டு நாள் தனியாக பலன் சொல்ல போறேன். முதல் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் பலன் தனியாக சொல்ல போறேன். மறுபடியும் மூன்றாவது கட்டமாக வக்கர குரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் அப் டு லெவன்த் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுக்கு மிதுன ராசியில ஒன்பதாம் வீட்டுல போற அது எப்படின்னு ஒரு பலன் ஆக்சுவலி. அதன் பிறகு லெவன்த் மார்ச்சுக்கு பிறகு செகண்ட் ஜூன் வரைக்கும் நேர்கதியில குரு குரு சாரத்திலே போக போறாரு. அந்த எண்பத்தி மூணு நாட்கள் எப்படி இருக்குங்கிற பலனை தனியாக நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப நாலு பாட்டை சொல்ற பொழுது துலா ராசிக்கு மிக அருமையா இருக்கும். என்னுடைய இரண்டு குழந்தைகள் துலா ராசியில் இருக்காங்க. ஸோ அவங்க இரண்டு பேரும் போன ஒரு வருடமாக சஃபரா இருக்காங்க. ஏன்னா அஷ்டம குரு, ஆனால் அது பேசிக்கல் திங்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் சஃபர் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது கிரேட்டாக இருக்கும். அவங்களை மனசில் நினைச்சிட்டு அற்புதமாக நண்பர்கள் நிறைய இருக்காங்க துளாராசியில். அவங்களெல்லாம் மனசில் நினைச்சிட்டு தான் இந்த வீடியோவை நான் வழங்கியிருக்கேன் நண்பர்களே. அதாவது ஏன்னா நமக்கு ஒரு ஆப்ஜெக்ட் வேணும், இது எப்படி எடுத்துட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாத்துக்கும் சொல்ற பொழுது ஒரு பியூட்டிஃபுல் கைடன்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். காரணம், இந்த ஒரு வருடம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்ட்ராடினரியா துளாராசிக்கு கிட்டத்தட்ட எப்படி நம்ம கும்பராசிக்கு சொன்னோம் கிரேட்டா இருக்குன்ட்டு, மேபி தனுராசி கூட ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றோம். அது மாதிரி இந்த பலன் பியூட்டிஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த இந்த பலனை ஆனால் பாட்டாக பிரிக்கிறோம். வக்கர மரபு வேற மாதிரி இருக்கும், பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டா வேற மாதிரி இருக்கும். பாட்டு பாட்டாக சொல்ல கேளுங்க. முதல் பாட்டுக்குள்ள வரேன்.
அப்ப நல்ல அற்புதமான தெளிவான தைரியமான நண்பர்கள் உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. ஸோ லைஃப் அவ்வளோ எளிதுங்க. பயமே படாமல் நீங்க என்னோட டிராவல் ஆகும். நீங்க கடவுள் இல்லைன்னு இப்ப சொன்னீங்கன்னாங்க மேடம், என்னால் ஒரு பத்து மணி நேரத்துக்கு இல்லைங்க, பத்து நாளைக்கு கடவுள் இல்லைன்னு பேச முடியும். கடவுள் இருக்கிறாருனால என்னால பேச முடியும். ஏன்னா கடவுளுங்கிறது ஒரு வகையான உணர்வுங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கை மட்டும்தானுங்க ஆழ் மனதுக்கு விஷயத்தை எடுத்து போகும். கடவுள் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு நொடிக்கு ஒரு முறை நம்ம மனதை நம்ம விட்டு போறதுக்கான வலிமை உள்ளதுங்க.
முதல் பார்ட்டி என்ன, பதினாலு அக்டோபர்ல குரு பெயர்ச்சி மிதுன ராசியில வந்தாச்சு. அதுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு குரு வந்து அந்த அதிசாரத்துல கடகராசிக்கு போய் சேர்றாரு. அந்த அதிசாரத்துல கடகராசிக்கு போய் சேரும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது, நம்மளுக்கு வந்து அந்த மூன்று நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி போறாரு. அதுல செவ்வாய் நட்சத்திரத்தை கிராஸ் பண்றாரு. செவ்வாய் பத்தாம் வீட்டில் நீசமா இருக்காரு, தப்பில்லை. அது முதல் முப்பது நாட்கள், பதினாலு மே டு பதிமூணு ஜூன். பதிமூணு ஜூன்ல இருந்து பதினாலு ஆகஸ்ட் வரைக்கும் அடுத்த அறுபத்தி ஒரு நாட்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு சாரத்துல குரு இருக்காரு. அதே டைம்ல உங்களுடைய ஐந்தாம் வீட்டுல ராகு குரு சாரத்துல இருக்கிறாரு. அந்த ஐந்தாம் வீட்டு ராகு ஒன்பதாம் வீட்டினுடைய குருவுடைய பார்வையை பெறுகின்றார். இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் அது எக்ஸ்ட்ராடினரி. அதன் பிறகு குரு குரு சாரத்திலேயே இருக்காரு. தொடர்ந்து ஒரு அறுபத்தி ஆறு நாட்களுக்கு புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு சாரத்தில் இருக்காரு. அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் மிதுன ராசியில் இருக்கிற நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் பியூட்டிஃபுல்லா இருக்க போகுது. இந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருக்குங்கிற பலனுக்குள்ளாதான் இப்ப நம்ம வர்ற நண்பர்களே. இது எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு திறமை ஜெயிக்குது, அறிவு ஜெயிக்குது, புத்திசாலித்தனம் ஜெயிக்குது, டிஎன்ஏ பேசுது, இன்ட்யூஷன்ஸ் அருமையாக இருக்குது, லைஃப் வந்து பியூட்டிஃபுல்லாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி நினச்சதெல்லாம் அடையிறீங்க. அறிவு, திறமை, புத்திசாலித்தனம் கிரேட்டாக ஜெயிக்குது. டைரெக்டாக அறிவுக்கு வந்துட்டேன். உங்கள் உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அஷ்டம குருவில் உங்கள் உடம்பு மனசும் கெட்டிருக்கும், உடம்பு மனசும் கஷ்டப்பட்டிருக்கும், கவலைப்பட்டிருக்கும். தினசரி வாழ்க்கை உங்கள் கண்ட்ரோலில் இருந்திருக்காது. நீங்கள் நினைக்க அது நடந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு உடம்பு மனசும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏன்னா குரு பார்வை நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து ஒரு குரு வந்து உங்கள் ராசியை பார்த்தா ஐந்து மாதங்களுக்கு இந்த உடம்பை மனசை குரு பார்க்குறான். பியூட்டிஃபுல்லான உடம்பு மனசாக மாறிடும். மேபி உங்கள் ஜாதகத்திலையும் குரு நன்றாக இருக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சமயத்தில் என்னுடைய ஜாதகத்தில் குரு திசை நடக்குது, சுக்கிர புத்தி நடக்குது. ஒரு சமயத்துக்கு குரு திசையில் சூரிய புத்தி நடக்குது, ஒரு சமயத்துக்கு சனி திசையில் குரு புத்தி நடக்குது. இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கு கிரேட்டாக இருக்கும். ஆனால் அது ஜாதகத்தில் சனியும் குருவும் நல்லா இருக்கணும், குரு சூரியன் நல்லா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் தான். அப்போ எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் நீங்கள் ஜாதகத்தோட சேர்ந்து பார்த்தா அடுத்து செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை மிக அருமையாக இருக்கும். எடுக்கிற முடியல அப்சல்யூட்டாக ஜெயிக்கிறீங்க. என்ன முடிவை தைரியமாக எடுத்தாலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் நான் திரும்ப வர்றேன், ஜாதகத்துக்குள்ள போயிட்டு வாங்க. ஏன்னா இது எழுபது கோடி பேர் உலகத்தில் இருக்கிறாங்க இந்த துளராசியில. அது எழுபது கோடி பேருக்கான பொது பலன். ஆனால் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு மேட்ச் ஆகும். ஆனால் பாக்கி இருபது பர்சன்டேஜ்ல நீங்க இருந்துடக்கூடாது. So check with your astrologer. நல்லா பாருங்க, உங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கா? ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லா இருந்தால் கூட ரிஸ்க் எடுக்கலாம், அறுபது பர்சன்டேஜ் நல்லா இருந்தால் கூட ரிஸ்க் எடுக்கலாம். உங்களால் இரநூறு பர்சன்டேஜ் ஜெயிக்க முடியும். அறுபது பர்சன்டேஜ் இருந்தால் மூன்று மடங்கு நீங்க ஜெயிக்கலாம். முயற்சி பண்ணுங்க. நல்லா அஸ்ட்ராலஜர் கைடு பண்ண சொல்லுங்க. நல்லா கைடு பண்ற பொழுது ஒரு கிரேட்டஸ்ட் வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலாம், எனக்கு மெயில் பண்ணுங்க, ஒரே வாரத்தில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். எதனால சொல்றேன்னா, துலா ராசிக்கு இந்த ஒரு வருடம் லைஃப் டைம் பீக். இதே மாதிரி ஒரு கிரேட் லைஃப் வரும்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி ஒரு கிரேட்டஸ்ட் லைஃபுக்கு இதே மாதிரி ஒரு கோச்சாரம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆறாம் வீட்டில் சனி the greatest, லாபஸ்தானத்தில் கேது is the greatest, ஒன்பதாம் வீட்டில் குரு is the greatest. அதாவது உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்தால் முயற்சி பண்ணால் அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு ஜெயிக்கலாம் இந்த ஒரு வருஷத்தில். இப்போ அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு ஆள் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தாண்டி வந்தாலும் ஆச்சரியப்பறக்கு இல்லை. அப்போ இது ஒரு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான காலம். இந்த ஜாதகமெல்லாம் கரெக்டாக பார்த்து சொல்கிறக்கு ஆள் யாரும் இல்லைன்னா I will guide you, இம்மிடியட்டாக பார்த்துடலாம். ஏன்னா இது வந்து திட்டம் போட்டு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான காலம். குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது, மனைவிக்கு நல்லா இருக்குது, நண்பர்கள் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் நல்லா இருக்குது, கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், கடனில் வண்டி வாகனங்கள் வாங்கலாம். திருமண வாழ்க்கை மிக அருமையாக இருக்குது. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அதே மாதிரி தொழில் எக்ஸ்ட்ராடனரி, தொழில் லாபம் great, throughout the world, lovely, travelling excellent, night hours royal. பெரிய வயதில் வயதில் மூத்தவங்களோட தொடர்பு, மென்டர்ஸுடைய தொடர்பு, பெரிய மனிதருடைய தொடர்பு, அறிவுள்ள சமுதாயத்தில் மரியாதை, பெரிய பணக்கார வாழ்க்கை, எல்லாத்துக்கும் சாத்தியம் நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள். அது இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு, மனைவி இருக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அவங்களுக்கு, பெண்களுக்கு, எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்க போது இந்த காலகட்டம். பயன்படுத்தி கொள்ள வேண்டிய அற்புதமான காலகட்டம் நண்பர்களே இந்த காலகட்டம். இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு போகிறேன். உங்களுடைய குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டுக்கு இப்போ மூவ் ஆயிடுறார். கடகராசிக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது பதினெட்டு அக்டோபரில் வந்து அதிசாரத்தில் அப்படியே கடகராசியில் போய் வக்கரம் பதினொன்று நவம்பரில் ஆகி அஞ்சு டிசம்பரில் திரும்பி வந்துடுறாரு. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கடகராசியில் இருக்கார். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்குங்கிற பலன் தான் இது. கடகராசியில் குரு தன் சொந்த சாரத்தில் இருந்தாலும் கூட தப்பு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் பொறுமையாக இருங்க. ஆனால் கண்டிப்பாக பெருசாக எதுவும் தப்பு நடக்காது. ஏன் தப்பு நடக்காதுன்னா, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் கேதுவும் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் சனி இருக்கிறனால பெருத்த பொருளாதார வெற்றி, பண வெற்றி, பெருத்த லாபம், அந்நியர்களால் லாபம், மிகச்சிறந்த வாழ்க்கையை இந்த சனியும் கேதுவும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ குரு சுயசாரம் வாங்கி நாற்பத்தெட்டு நாள் பத்தாம் வீட்டில் இருக்கிறனால என்ன பண்ண முடியும்னா, அவன் தொழிலில் உங்களை இறுக்கி பிடிக்கிறதுக்கு பார்ப்பான். உங்களுக்கு தொழிலில் வெற்றி அடையிறக்கலாம் தடுக்கிறதுக்கு பார்ப்பான். தொழிலில் தினசரி வாழ்க்கையை ஜிக்ஜாக் பண்ணுவான். இன்றைக்கி நடக்கிறது அடுத்த வாரம் நடக்கிற மாதிரி பண்ணுவான். காரியங்களை தடைப்படுத்துவான், உங்களை கவலைப்படுத்துவான். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் சாப்பிடுங்க, தூங்குங்க, நிம்மதியாக இருக்கும். வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் பொழுதுபோக்குங்க. என்ன பண்ணிட்டு இருக்கோ அது அப்படியே தொடரும், பயப்படாதீங்க. அப்படி பயமாக இருந்தால் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஜாதகத்துலையும் எந்த தப்பு இருந்ததுன்னா நாற்பத்தெட்டு நாளில் தவறு நடக்கலாம். ஜாதகத்தில் எந்த தவறும் இல்லைன்னா ஜாதகத்தில் இல்லாத ஒரு தவறு நடக்காது. வெரி ரேர் ஆக்சுவலி நடக்கலாம். அது வந்து இதே அஷ்டம குரு வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இருந்தான், பத்தாம் வீட்டு குரு வந்து ஒரு வருஷத்துக்கு இருந்தான். இப்போ அடுத்த ட்ரிப் வர போகிறான். நெக்ஸ்ட் ஜூன்லேருந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு ஒன் இயருக்கு இருக்க போகிறான். நம்ம அப்போ பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. அப்போவும் உங்களுக்கு வந்து சனி வந்து ஆறாம் வீட்டில் தான் இருப்பான். அவன் ஒரு கை பார்ப்பான், உங்களை உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு பார்ப்பான், ஒன்றும் பயப்படாது. அப்போ இந்த இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் பயனில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன தொடர்ந்து செஞ்சுட்டீங்களோ அதை தொடர்ந்து செய்யுங்க. கடன் கொடுக்கலாம், கடன் வாங்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதேமாதிரி தொழிலில் எல்லா காரியங்களும் சரியாக நடக்கும். ஆனால் தொழிலில் நிம்மதி இருக்காது, தொழிலில் சந்தோஷம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணலாம், நீங்கள் வருத்தப்படலாம். இரவு நேரங்களில் நீங்கள் நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. ஒரு ஹெட்டில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களோட நீங்கள் கிளாஸ் ஆயிடலாம். வயசில் மூத்தவங்களோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரலாம். என்ன கேட்டால் பொறுமையாக பொறுப்பாக இந்த நாற்பத்தெட்டு நாளை நீங்கள் கடந்து போயிட்டீங்களா, உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை நண்பர்களே. எளிதாக நீங்கள் லட்சியங்களை அடையக்கூடிய கிரேட்டஸ்ட் இடத்துல வருவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஐந்து டிசம்பரில் குரு வந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வந்துடுறாரு. வக்கரமாகவே இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டு வக்கர குரு பியூட்டிஃபுல் லைஃப்பை தருவான் மிதுன ராசி. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னால் நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஜோதிடம்னா மேக்ஸிமம் தெளிவு நண்பர்களே. ஒரு பத்து வருஷம் ஒருத்தர் மர வேலை செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
அல்லது பத்து வருஷம் ஒரு தங்க வேலை செய்கிற ஆசாரி இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு பத்து வருஷம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காருன்னு வச்சுங்க, அவங்களாம் வெல் எக்ஸ்பீரியன்ஸாக மாறிடுவாங்க. அந்த டென் இயர்ஸில் லெஜெண்டாக மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ten years experience can give a legendary life அப்படிம்பாங்க. ஆனால் நான் நாற்பது வருடமாக ஜோதிடம் பார்க்குறேன். அப்போ என்னுடைய நாலேஜ் எப்படி இருக்கும், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்? ஆகவே என்னுடைய ஜோதிட கருத்துக்கள் மிக தெளிவாகவும் ப்ராக்டிக்கல் கைடன்ஸ். இப்போ நான் ஒரு கைடன்ஸ் சொல்ல மாதிரிலே, இந்த புதன்னா அறிவு, கேதுனா ஞானம். அறிவாளி ஞானி ஆயிடுவாங்கிறான். இல்லை, இன்ட்யூஷன்ஸ் வந்து கேது. முட்டாளு கூட இன்ட்யூஷன் நல்லா வரும். நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்கனாலே, நீங்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, என்ன அர்த்தம்? உங்கள் ஆள் மனது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, நீங்கள் யாராச்சும் ஒரு ஆலோசனை சொல்கிறீங்க, காலையில் ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறீங்க, ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால் பியூட்டிஃபுல் இன்ட்யூஷன் கிடைக்கும். உங்களுக்கு அறிவே தேவையில்லை இன்ட்யூஷன் கிடைக்கிறது. எத்தனை அறிவாளி ஜெயிச்சிருக்கான் சொல்லுங்கள்? ஆனால் எத்தனை அறிவாளி ஜஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற முதலாளிட்டு வேலை செய்கிறேன்னு தெரியுமா? ஸோ கான்ஃபிடென்ட்டும் கிளாரிட்டியும் பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்க்கை. யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி யார் உங்களுக்கு தத்துவம் சொல்கிறாங்க? ஏ எத்தனை பேர் சொல்லிப்பாங்க அறிவு தான் ஜெயிக்குதா? எத்தனை பேர் அன்எம்ப்ளாயாக இருக்கான்? எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கான்? படிக்க எத்தனை பேர் டாப்பில் இருக்கான்? முட்டாள் எத்தனை பேர் தத்துவம் சொல்லிட்டு இருக்கான் தெரியுங்களா? என்ன காரணம்? அவன் கான்ஃபிடண்டாக இருக்கான், தெளிவாக இருக்கான். கெட்டவன் என்றைக்குமே செம்ம கான்ஃபிடண்டாக இருப்பான், கெட்டவன் என்றைக்கும் செம்ம தெளிவாக இருப்பான். அதனால் கெட்டவன் வேகமாக ஜெயிப்பான். நம்ம நல்லவங்க கான்ஃபிடண்டாக இருக்க மாட்டோம், யோசிச்சு யோசிச்சு வீணாக மனசை குழப்பிடுவோம். குழப்பிக்காமல் லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் எந்த புக்கில் படிக்க போகிறீங்க? ஸோ என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணினாங்க ஒரு உங்களுக்கு எளிதான வாழ்வியல் புரியும். ஸோ அடுத்த பாட்டுக்கு போகலாம். இந்த பாட்டில் என்னென்னு கேட்டாங்களே, இந்த தொண்ணூத்தைந்து நாட்கள் குரு ஒன்பதாம் வீட்டில் வக்கரம், அது எப்படி நல்லா இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, துலா ராசிக்கு குரு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி கெட்டவன். அது மட்டும் இல்லாமல் யார் நட்சத்திரத்தில் வக்கரம் அடையினா தன் சொந்த நட்சத்திரத்தில் வக்கரம் அடைகிறான். அதே காலகட்டத்தில் சனி ஆறாம் வீட்டில் உத்திரட்டா நட்சத்திரத்தில் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான். அதே காலகட்டத்தில் குரு ராகு வந்து ஐந்தாம் வீட்டில் உங்களுக்கு சதய நட்சத்திரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான். கேது பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்கிறான். டெஃபினட்டாக சொல்றேன், இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் தினசரி வாழ்க்கையில வேணா ஜிக்ஜாக் இருக்கலாம், அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு ஜிக்ஜாக் வரலாம். ஆனால் அதாவது இப்போ அது உதாரணத்துக்கு இன்னைக்கு நடக்கிற நாளைக்கு நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்கலாம், உங்களுக்கு யாராவது பே பண்ண வேண்டி தள்ளி பே பண்ணுவாங்க, பாதி பாதியாக கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்கலாம். ஆனால் அதை தவிர இந்த தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் ராயல். நீங்கள் என்ன ஆல்ரெடி ஒரு இலக்கில் போயிட்டு இருக்கிறீங்களோ அதே இலக்கில் நீங்கள் தொடர்ந்து அழகாக டிராவல் பண்ணலாம். அப்போ பணம் வருது, அந்தஸ்து வருது, மரியாதை வருது, வெற்றி வருது, எடுக்கிற முடியல பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கிறீங்க. ஆனால் உடம்பும் மனசும் ஐந்து பத்து பர்சன்டேஜ் தடுமாறுது. சொத்து விருத்தி அப்படியே தான் இருக்குது, அந்தஸ்து மரியாதை கிரேட்டாக தான் இருக்குது, குழந்தைகளுக்கு ராயலாக இருக்குது, இடம் மாறுறீங்க, தொழில் மாறலாம், ப்ரொமோட் ஆகலாம், வேலை இல்லாத வேலை கிடைக்கலாம், வேலை உயர்வு கிடைக்கலாம், நாடு மாறிடலாம், நகரம் மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், அன்பான ஒருவராக நீங்கள் மாறலாம், புது நண்பர்கள் கிடைக்கலாம், புது உறவுகள் கிடைக்கலாம், வீட்டில் சுபகாரியங்கள் கிடைக்க நடக்கலாம், வீட்டில் திருமணங்கள் நடக்கலாம், வண்டி வாகனம் சொத்து விருத்தி உங்களுக்கு ஏற்படலாம், அற்புதமான கடன் கிடைக்கும், அந்த கடனால் விருத்தி கிடைக்கும், ஒரு புது கடன் வாங்கி பழைய கடனை அடைச்சிடலாம், பெருத்த லாபங்கள் கிடைச்சிடலாம், வாழ்க்கை துணையோடு நீங்கள் அருமையாக இருக்கலாம், நண்பர்கள் புதுசாக அருமையாக இருப்பாங்க. சுபகாரியம்னு சொன்னபோது உங்களுக்கு திருமணமாகலாம், உங்களுக்கே திருமணமாகலாம். தீர்க்க ஆயுள் ரொம்ப ஈஸி. தீர்க்க ஆயுள்ங்கிறது கர்மா மட்டும்தான் நம்ம அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தொடர்ந்து ஒரு பத்து கெட்டவனு தெரிஞ்சு அவனுக்கு உதவி செஞ்சிட்டோம்னா ஏதோ ஒரு இடத்துல கடவுளை தட்டி எறிஞ்சிருவார். கெட்டவனே தெரிஞ்ச ஒரு சுயத்தில் பழகிட்டு இருந்தீங்கன்னா பெரிய தப்பு உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்து எறியுங்க. கெட்டவன் பெரிய அந்தஸ்து இருந்தால் கூட கூட பழகாதீங்க. நல்லவனோட மட்டும் பழகுங்க. நல்லா தியானம் பண்ணுங்க, நல்லா கான்ஃபிடண்டாக இருங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு வடிவமைங்க. நீங்கள் தான் அந்த உலகம். மெட்டாஃபிசிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை வரைக்கும் நீங்கள் அப்படியே நீங்கள் அப்படியே மல்லாக்க படுத்துக்குங்க. படுத்துட்டு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை அப்படியே நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்கள் தலைப்பகுதி, நெற்றி பகுதி, தியானத்தை சொல்கிறீங்க. உச்சந்தலை பகுதி, நெற்றி, நெற்றி பொட்டை ரெண்டு, புருவம் ரெண்டு, கண்கள் ரெண்டு, மூக்கு, வாய், உதடுகள், பகுடு, பற்கள், பகுடு, கன்னங்கள் ரெண்டு, காது ரெண்டு, தலையின் பின்பகுதி, புடனி பகுதி, தலைக்குள்ள செல்களாலும் திசுக்களாலும் ரத்தத்தால் நரம்பாலும் எலும்புலான கண்கள், மூளை, பற்கள், மண்டையோடு பற்றிய அனைத்து தலையுறுப்புகளும் தன் இறுக்கத்தை தளர்த்தி தளர்ந்து விடுகின்றது, தளர்ந்து விடுகின்றது, தளர்ந்து விடுகின்றது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியே சொல்லிட்டே வரீங்க. நெஞ்சு பகுதி, ஒட்டி மேல் வருது, தொப்புள் ஒட்டி கீழ் வரும், முதுகு பகுதி, கண்ட பகுதி, அப்படியே இடுப்பின் முன்பகுதி, பின்பகுதி, இரண்டு கால்கள், இடது கால் தொடை முழங்கால், இப்படியே சொல்லிட்டே வரீங்களே. அந்த உடம்பு முழுதும் அப்படியே தியானத்தில் சொல்கிற பொழுது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உங்களுடைய கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரீங்களே, அந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை தான் இந்த மொத்த பிரபஞ்சமும். உங்களை உங்கள் கட்டுக்குள் வைத்து கொண்டால் மொத்த பிரபஞ்சம் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லவனை அட்ராக்ட் பண்ணிடுவீங்க, பணக்காரனை அட்ராக்ட் பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பை அட்ராக்ட் பண்ணுறீங்க, லாபத்தை அட்ராக்ட் பண்ணுறீங்க, ஒய்ஃபை அட்ராக்ட் பண்ணுறீங்க, வாழ்க்கையை அட்ராக்ட் பண்ணுறீங்க, வீட்டை அட்ராக்ட் பண்ணுறீங்க. எல்லாமே உங்கள் உடம்பு மனதும் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கணும். நான் ஒரு பியூட்டிஃபுல் தியானம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். உடம்பை மனசை நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு. நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஓ அப்படின்னு போவாங்க. நான் எப்படி தான் சொல்கிறேன், ஸ்ரீ மூலாதார சக்கரை இயங்கிடும். மூலாதார சக்கரை இயங்குச்சுன்னா உங்களுக்கு ஆசை அதிகமாகும். ஆசை அதிகமாச்சுன்னா அறிவு அதிகமாகும். அறிவு அதிகமாச்சுன்னா அது நிகழ்ச்சியாக மாறி வெற்றியாக மாறி உங்கள் கையில் வந்துடும். ஆசை, அறிவு, வெற்றி இதை வழங்குறதான் இந்த தியானம். இந்த மூலாதார சக்கர இயக்கம் கடவுளோட வந்து சகசரஸ்தானம் கடவுளோட சேர்ந்துரும். ஆய்ங்க சக்கரம் இயற்கையோட போய் சேர்த்திரும். கேட்டது கிடைக்கும், ஜெயிச்சிடலாம். மூணு வகையாக நான் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஸ்மார்ட் பிளான் ஒரே வாரத்தில் கற்றுக் கொடுத்துட்றேன். ஒரு டென் டேஸ்க்குள்ளார நீங்கள் ஒரே ஒரு இடத்துல ஐந்து வருட இலக்கை அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம். ஒரே மாசத்துல நூறு மடங்கு மன தெளிவு, மனோ தைரியம் கிடைக்குது. அடுத்த பிளான் ஒன்று இருக்கு, அது வந்து லக்ஷ்மி பிளான். அது வந்து அல்டிமேட். எல்லாம் வாழ்க்கையில் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ள வேர்ல்டு லெவல் வந்தாலாம் மல்டி மில்லியனர் பில்லியனர் லைஃப். இது வந்து smart plan, multi millionaire millionaire life. உங்கள்கிட்ட பணம் இல்லை, என்ன செய்ய போகிறீங்க, என்னால் முடியல, எனக்கு எனக்கெல்லாம் நீங்கள் இல்லைங்களான்னா பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு ஸ்மார்ட்டாக சின்னதாக ஒரு மூன்று நான்கு நாட்கள் ஜூம் காலில் உங்களுக்கு மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். உங்களை ஒரே மாதத்தில் பத்து பதினஞ்சு மடங்கு மன தெளிவு மன தைரியம் தர்றேன். ஒரு ரெண்டு மாதத்தில் இலக்கு தெரிஞ்சு போயிடும். மூன்றாம் மாதத்தில் வெற்றி உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். பணம் உங்கள் கையில் ரெண்டு மூணாவது மாதத்துல வந்துடும். பணத்தை ரொட்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு வந்து பாலாஜி பிளானுக்கு பே பே பண்ணுங்க. ஒரே ஒரு இடத்துல அஞ்சு ரூபாய் இலக்கை அடையிறோம். அதன் பிறகு லட்சுமி பிளான்களை வாங்க.
ஆயிரத்தி எட்நூறு வகையாக நம்ம மனசை சிந்திக்க முடியுங்க. வெவ்வேறு வகையா அது போகும். ஆயிரத்தி எட்நூறு வகையா உங்க மனசு ஓடும் ஒரு ஒரு மணி நேரத்துல. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு கணக்கு போட்டு பாருங்க. அப்போ ஒரு நிமிஷத்துக்கு மேபி முப்பது நினைக்கிறேன். ஆயிரத்தி எட்நூறு டிவைட் பை சிக்ஸ்டி மினிட்ஸ். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு உங்களால முப்பது வகை மனசு போய் வரும்னா ரெண்டு செகண்ட் உங்க மனசு விட்டு ஓடி போயிடும்.
அப்ப இந்த மனசை வச்சு நாம எப்படி ஜெயிக்கிறது? அதுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லித் தரேன். அவ அந்த தங்கத்தை தனக்கு சொந்தமானதுன்னு நினைக்க முடியாது. அப்படி நினைச்சா திருட்டா போயிடும். இப்ப நேர்மைங்கிற பேர்ல அந்த பொண்ணுக்கு ஆசையை நம்ம தடுத்து நிறுத்திடணும். ஏன் அந்த பொண்ணு வந்து அது மாதிரி நகைக்கடை நடத்தக்கூடாது?
வேர்ல்டு லெவலில் மேலே வந்துடும். வாழ்க்கையில் எளிது நண்பர்களே. சும்மா குழப்பிக்கிட்டு யோசிச்சுட்டு பயந்துக்கிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? எங்கள் நிறைய பேர் மெடிடேஷன் கற்றுட்டு பியூட்டிஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சாட்டெல்லாம் எடுத்து நம்ம ஃபேஸ்புக்லேயும் இதிலலாம் போட போகிறோம், இன்ஸ்டாகிராம்லாம் போடுறோம் பாருங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கை வைக்கிறோம், அந்த இலக்கை அடையிறோம், அதுதான் தியானம். ஃபைன் நண்பர்களே. இப்போ லாஸ்ட் பாட்டுல போக போகிறேன். எப்படி இருக்க போகுது? எக்ஸ்ட்ராடனரி இருக்க போகுது. அது வந்து மார்ச் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்குமான எண்பத்தி மூணு நாட்கள் குரு குரு சாரத்திலேயே. அதே காலகட்டத்தில் சனி சனி சாரத்தில் உத்திரட்ட நட்சத்திரத்தில் ஆறாம் வீட்டில், ராகு ராகு சாரத்தில் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில், சரி ஐந்தாம் வீட்டில், கேது எக்ஸலன்ட் லாபஸ்தானம், சாரமே பார்க்க வேண்டியது லாபஸ்தானத்தில் வந்துட்டான். ஸோ நான்கு கோச்சார கிரகங்களும் ராயலாக இருக்கான். ஏன் ராகு ஐந்தாம் வீட்டில் ராயல்னு சொல்கிறேன்னா குரு பார்வை இருக்குல்ல, ராயல் தான். விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், பெரிய புகழ் மரியாதை கிடைக்கிற யோகம்னு அதுக்கு அர்த்தம். அப்போ இந்த எண்பத்தி மூன்று நாட்கள் சொர்க்க வாழ்க்கை. நீங்களும் தான் தியானம் கற்றுக்கணும். துளாராசிக்காரர்கள் பெரிய வாழ்க்கை அடையலாம். உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, திறமை ஜெயிக்குது, அறிவு ஜெயிக்குது, மனசு நினைச்சதெல்லாம் அடையுது, எண்ணங்கள் அனைத்தும் கரெக்டாக இருக்குது, வாழ்க்கை துணை கிடைக்குது, நண்பர்கள் கிடைக்கிறாங்க, பார்ட்னர்ஸ் கிடைக்கிறாங்க, அல்லது அவங்க கூட நீங்கள் நல்லா இருக்கீங்க, குழந்தைகள் எக்ஸ்ட்ராடினரி, பெண் குழந்தை ஆண் குழந்தை கிடைக்கலாம், வண்டி வாகன விருத்தி அருமை, கடன் வேணா வாங்கிக்கலாம், கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ, கடனை அடைச்சிடலாம், க்ளோஸ் பண்ணிடலாம், பெருத்த வாழ்க்கைக்குள்ளே வரலாம். உடனே நீங்கள் வந்து நல்லா கஷ்டப்பட்டுருக்கிறேன், பிச்சை எடுத்துக்கிறேன் இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு கமெண்டில் போடாதீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவாக மாறிடுவீங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அதுவாக நான் மாறிடுவேன். நீங்கள் என்ன கேட்கணும் அதுவாக நீங்கள் மாறிடுவீங்க. நான் கேட்டதை நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் பணக்காரன் ஆயிடுவீங்க. நீங்கள் நல்லதை கேட்டு நல்லதை பார்த்து நல்லதை பேசுனா ஜெயிச்சிருவோம். இப்போ எங்கிட்ட இருந்து நீங்கள் நல்லதை கேட்டுக்கிறீங்க, அது ஏன் உங்களுக்கு கசக்குது? நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்கிறேன், அதை நீங்கள் நம்புங்க, ஆள் மனதுக்கு போய் அது நடந்துடும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் நல்லா அஸ்ட்ராலஜி பாருங்க, நீங்கள் ஜெயிச்சிடலாம். அவர் வழிகாட்ட சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்லுங்கள் நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன். ஒரே வாரத்தில் பேசுவோம், ஒரே வாரத்தில் மெடிடேஷன் கற்றுக்கலாம். புலம்புதல் நம்முடைய ஆள் மனதை உடைச்செறிஞ்சிடும். இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு குளம் மாதிரி இருக்குது, ஆமையெல்லாம் நீந்திட்டு இருக்கு, நிறைய பிராணிகள்லாம் இதுக்குள்ள இருக்குது, எல்லாம் ஜாலி ஜாலியாக இருக்குது, கண்ணாடி மாதிரி இந்த தண்ணி தெரியுது, எல்லாம் தெரியுது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இதே குழம்புன குட்டையாக இருந்தால் எப்படி இருக்கும்? அதில் ஒன்றும் தெரியாது. ஆக்சுவலி நம்ம மனது குழம்பி போய் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி மனது தெளிவாக இருக்கணும். தெளிவான மனதில் அனைத்தும் தெரியும் நண்பர்களே. அப்போ மனதை தெளிவாக வச்சுட்டு நம்ம எய்மை ரீச் பண்ணணும். நம்ம யாராச்சும் அபியூஸ் பண்ணால் நம்மளை யாராச்சும் அபியூஸ் பண்ணுவாங்க. என் பையன் தான் சொல்லுவான், என் பொண்ணு தான் சொல்லுவான். நீங்கள் யாராச்சும் திட்டுனீங்கன்னா உங்களை பத்து பேராவது திட்டுவான் டாடி, நீங்கள் யாராச்சும் புகழ்ந்தீங்கன்னா உங்களை பத்து பேராவது புகழ்வாங்க. இதெல்லாம் நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து திருப்பி அவங்களே எனக்கு டீச் பண்ணுறாங்க. அப்போ நாம் நிறைய பேர்த்த புகழ்ந்தோம்னா நம்மளை நிறைய பேர் புகழ்வான். நம்ம நிறைய பேருக்கு உதவி செஞ்சால் நம்மளுக்கு நிறைய பேர் உதவி செய்வான். நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்பி வருது. அப்போ கர்மாவை எடுத்துகிட்டு போங்க, ஒரு கிரேட்டஸ்ட் லைஃபாக வாழ்க்கையை மாற்றுங்க. அற்புதமான ஒரு வருடம் பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இது மிகச்சிறந்த வாழ்க்கை. எனக்கு நம்பிக்கை இருக்குது. துலா ராசிக்காரர்கள் ஒண்டர் செய்ய போகிறாங்க, பெஸ்ட் எக்ஸ்ட்ரா லைஃப் வர போகிறாங்க. நன்றி நண்பர்களே.